Aishwarya Rajesh அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, இது மாதிரி தயாரிப்பாளர் என்ன ஆபாச உடையில பார்த்தாதான் உனக்கு வாய்ப்பே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறது?
தமிழ் திரைப்பட உலகத்தை பொறுத்தவரை இந்த திரைப்பட உலகம் முழுக்க முழுக்க கமர்ஷியல், அதாவது மலிவான விளம்பரங்களுக்கான இடமாக மாறி போய்விட்டது. நீங்கள் ஸ்ரீதர்னு ஒரு டைரக்டர் இருந்தார், பாலச்சந்திரன் ஒரு டைரக்டர் இருந்தார், நீங்கள் இப்படி பல இயக்குநர்கள் இருந்தாங்க. அவர்கள் திரைப்படத்தை ரசிகர்களும் போற்ற வேண்டும், அதே நேரத்தில் நீங்கள் கலையாகவும் அது பார்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுது வருகிற தயாரிப்பாளர்கள் அத்தனை பேருமே கள்ளச்சந்தை முதலாளிகள். ஏதோ ஒரு வகையில் ரியல் எஸ்டேட்டு, நில அபகரிப்பு, சந்தன மரம் கடத்தல்,
ஊழல் பணங்கள் தான் எல்லாம்
கரெக்டாக சொன்னீங்க. இதை வைத்து படம் எடுக்க வர்றவன் என்ன நினைப்பான்? அவனுக்கு கலை, இலக்கியம், பண்பாடு ஒன்றுமே தெரியாது. அவனுக்கு என்ன தெரியும்னா, ஒரு படத்துல கதையை விட சதையை நம்புகிறவர்கள். இப்போ சகோதரி, நீ இப்போ இந்த விஷயத்தை இது எப்படி பார்க்கணும்னா, இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் தமிழ் திரையுலகம் முழுக்க நிறைஞ்சு கிடக்கிறான். நீங்கள் லைக்கா சுபாஸ்கரை 3000 கோடி ரூபாய் நட்டன்னு பேசிக்கிறாங்க. அவன் படமே எடுக்கல. அவனுக்கு என்ன தேவை? இந்த நடிகர் நடிகர்களோடு தனக்கு நட்பு பாராட்டுவதே அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். லண்டன்ல சுபாஸ்கர அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் கமலஹாசன், இந்த பக்கம் தமன்னா, இந்த பக்கம் கும்மண்ணா, இந்த பக்கம் நயன்தாரா, அனுஷ்கா, பினுஷ்கா எல்லாரும் வருவாங்க. அங்கே வந்த உடனே ஸ்டார் ஹோட்டலில் அறை தயாராக இருக்கும். ஒரு 5 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள லேண்ட் குரூசர் கார். யார் விருந்தினராக தங்கியிருப்பா? நீங்கள் சுபாஸ்கரனுடைய நண்பர்களோடு விருந்தினர்களாக அந்த நடிகை தங்கியிருப்பார். லண்டனுக்கு வந்து வந்து போகிறதுக்கு முதல் தரமான விமான டிக்கெட், அதான் ஃபஸ்ட் கிளாஸ். நானும் விமானத்தில் போயிருக்கேன். போன உடனேயுமே இப்போ ஏர் இண்டியாவோ இல்லை பிரிட்டிஷ் ஏர்வேஸ்லேயே சொல்லிடுவான், ஒரு 250 பேர் ஒரு விமானத்தில் பயணம் பண்ணுறாங்கன்னா அதில் க்ரீன் கார்டு ஹோல்டர் முதலில் வரவும், இங்கிலீஷை சொல்லுவோம். நம்ம 200 பேர் உட்காந்து அவங்க மட்டும் விஐபி அப்படியே போவாங்க. அடுத்து ஃபஸ்ட் கிளாஸ் பயணி, அவங்க நம்மளாம் அப்படியே கும்பலோடு நிற்க வேண்டியதுதான். நம்மளாம் இந்த எக்கனாமிக்கல் கிளாஸ் அதுக்கு பேர். வாளுக்கு கீழே, வாளுக்கு மேலே கீழே விழுந்துருவோம், வாளுக்கு கீழே தான் நம்மளெல்லாம் உட்கார வச்சு நம்ம இப்போ நம்ம ஏழை பால் அப்படி தானே போக முடியும்.
கீழே.
இந்த நபர்களெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸில் 2 பேர் சீட் அப்படியே திண்டு தலைவாணி அப்படியே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு வெளிநாட்டு மதுபானங்களோட இப்படியான பயணத்திட்டத்தை கொடுக்கிறவர் தான் சுபாஸ்கரன்.
அத்தனை நடிகர் நடிகைகளும் அவருடைய லண்டன் பண்ணை வீடுகளில் ஈசல் திரிவதை போல திரிவார்கள். அப்போ அங்கே என்ன கதை இருக்கும்? கத்திரிக்காய் இருக்கும். அந்த பணம் பூரா யாருது? ராஜபக்சேவிடம் ரத்த வாடையோடு திருடிய பணம். பிரான்ஸில் ஒரு டெலிகம்யூனிகேஷன் ஆரம்பித்து அரசுக்கு வரி கட்டாமல் தப்பி ஓடிய பணம். அதே போல் அல்ஜீரியான்னு ஒரு நாடு, அந்த நாட்டில் தொலை தொடர்புத்துறை ஆரம்பித்து அந்த நாட்டு தொலை தொடர்புத்துறை அமைச்சரை இவர் ரகசியமாக பார்ட்னர் ஆக்கிட்டார். உங்களுக்கு வர லாபத்தை லண்டனில் கொடுத்துட்றேன், நீங்கள் அங்கே வந்து வெள்ளைக்காரர் வெள்ளைக்காரிகளோடு இருக்கலாம்.
சந்தோஷமா இருங்க.
இப்படி அவரை ஏமாற்றி அவன் நீக்கிறோம் கையெழுத்து போட்டான், யூனிட்டம்லாம் கையெழுத்து போட்டான். அங்கிருந்து ஏறக்குறைய ஒரு 20-30 மில்லியன் டாலர்களை அடித்து கொண்டு வந்த நபர் தான் இங்கே பெரிய திரைப்பட தயாரிப்பாளர். அப்போ லைக் என்ன ஏதாவது விளங்குமா?
லைக்கா
கமலஹாசன் போன வரோம், அண்ணா ஒரு 20 கோடி ரூபா வேணாம், ரைட் கொடுத்துருங்க வாங்கிக்கிறேன். பெரிய தயாரிப்பாளர்கள் இப்படி, சின்ன தயாரிப்பாளர்கள் அப்பா ஒரு நல்ல கவர்ச்சியாக ஒரு பெண்ணை ஒரு ஒரு டான்ஸ் போடணும், கவர்ச்சியான நடிகையை வைத்து கதையை கொண்டு போகணும். நீங்கள் ரஜினியுடைய படம் ஜெயிலர், அதில் இடுப்பு துணி, நான் எப்படி உங்களுக்கு சொல்றதுன்னு தெரியல. அது தமன்னாவுடைய பாட்டு, அதுதான் புறமொட்டில் காமிக்கிறான்.
அரைகுறை ஆடை,
ரஜினியை காமிக்கல. எதை காமிக்கிறான்?
தமன்னா சாங்கு தான்.
தமன்னாவுடைய காவாலா காவாலா, என்ன காவாலா, இதுதான். ரஜினிக்கு அங்கே விலை இல்லை. ரஜினிக்கு 500 கோடி ரூபா இன்கம் டேக்ஸ் கட்டி கொடுத்துடணும். உலகத்திலேயே பொருள் வாங்குறவன் தான் வரி கொடுப்பான். இங்கே பொருளை விற்கிறவனுக்கு வரி கொடுக்குற ஒரே ஆள் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் பொண்டாட்டின்னு தான் லைக்காக்காரன் கட்டி கொடுக்கணும். இப்படி அப்போ இந்த படத்தில் என்ன இருக்கு? ஒன்றுமே இருக்காது. இதுவரை எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்பட உலகத்தில் தமிழச்சிகளே கதாநாயகியா வரல, தமிழச்சியே பாடகியாக வரலை.
எதனால?
எதனாலேனா நீங்க இசை ஞானி இளையராஜா பலமுறை வாய்ப்பு கேட்டு போறாரு. புஷ்பவன குப்புசாமியும் இசையரசியும் கலைவாணியும் போறாங்க. இரண்டு பேரையும் அவர் திரும்பி கூட பார்க்கல. ஆனா கேரளாவிலிருந்து சைலஜா, இன்னொரு பாடகி, அந்த அம்மா பேர் என்ன, சித்ரா, பெரிய கோயில் சித்ரா, காக்கா சித்ரா, கருவாட்டு சித்ரா, எல்லாம் எங்கிருந்து?
சின்ன குயில் சித்ரா,
தமிழே உச்சரிக்க தெரியாத பாடகிகளை நீங்க உன்னி கிருஷ்ணன், என்னம்மா ஸ்ரேயா கோஷல், அதெல்லாம் மறந்துட்டேன், நமக்கு தெரியாது.
ஸ்ரேயா கோஷல், ஸ்ரேயா கோஷல்.
நமக்கு தெரிஞ்ச எல்லா ஈஸ்வரி சுசீலா காலத்தோடு முடிஞ்சு போச்சு. அப்போ இவர்களை தமிழன் தமிழர் என்று வார்த்தைக்கு 300 தடவை சொல்லுகிற இளையராஜா இவர்களை தான் அறிமுகப்படுத்துறார்.
என் இனிய தமிழ் மக்களே, யாரு? பாரதி ராஜா புது கதாநாயகி வேணும்னு முடிவு பண்றார். அலைகள் ஓய்வதில்லை படத்துக்கு. சின்ன பள்ளிக்கூடத்திலேயே லவ் பண்ணுங்கடா, இழுத்துட்டு ஓடுங்கடா, இப்படி சொன்னவர் தான் யாரு? என் இனிய தமிழ் மக்களே பாரதி ராஜா.
பாரதி ராஜா அவர்கள்.
அலைகள் ஓய்வதில்லை படம் எடுத்தார். பள்ளி மாணவன், பள்ளிக்கூடமே அரும்பு மீசையே முளைக்கல, காதல் பண்ணு ஓடி போன்னு சொன்னதே இந்த பாரதி ராஜா தான். அப்போ கதாநாயகி வேணும், தமிழ் மூஞ்சி வேணும். தமிழச்சியே இல்லையா 6.5 கோடி பேர்ல. எங்க போறாரு? திருவனந்தபுரம் போறார். அம்பிகாவுடைய இன்னொரு சகோதரி உதய சந்திரிகா என்ற ராதா போய் பிடிச்சிட்டு வர்றாரு.
ராதா.
எங்க இருந்து போறாரு? சென்னையிலிருந்து 6.5 8-9 கோடி தமிழர்களும் தமிழச்சிகளும் இருக்கிற தமிழ்நாட்டை தாண்டி திருவனந்தபுரத்தில் போய் கூட்டு வர்றாரு. அப்போ இந்த அவேர்னஸ் மக்களிடம் கொண்டு வருவதற்கு ஒரு அமைப்பு இல்லை. இந்த திராவிட இயக்கம், ரெண்டு திராவிட இயக்கமே நீங்க தமிழர்களுக்கானதல்ல, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இவர்களுக்கானது. முதல்ல பெரியார் திடலை பெரியாரோடு முடிந்து போய்விட்டது. அதை நீங்க பெரியார் திடலை சமதள ஆக்கணும். வீரமணி வைத்திருக்கிற அந்த பெரியார் திடலை பெரியாருடைய சமாதியை விட்டு விட்டு சமதள ஆக்கணும், தர மட்டும் ஆக்கணும்.
சமாதானம் ஆக்கணும்.
ஏண்டா தமிழன் தாண்டா உலகத்திலே பொங்கல் கொண்டாடுவான், திராவிட பொங்கல். அப்போ நீங்க இந்த தமிழை யார் காப்பாற்றுவது? RSS பார்ப்பனர்கள் காப்பாற்றலாம். தாய்க்கழகம் எதை கட்டளை இடுகிறதோ அதை கலாச்சார ரீதியா செஞ்சு முடிக்கிறான். எனக்கு இன்னைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி வந்தது.
என்ன செய்தி ஐயா?
அதாவது பள்ளிக்கூடம், டிஏவி பள்ளிக்கூடம் சென்னையில மட்டும் ஒரு 200 பள்ளிக்கூடம். 200 பள்ளிக்கூடத்திலையும் குழந்தைகளுக்கு என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்கப்படுது? லெதரு ஷூ போடக்கூடாது, போடக்கூடாது.
போடக்கூடாது.
லெதரு உயிரை கொன்று அதிலிருந்து எடுக்கிறது. நீங்க காலையில சரஸ்வதி வந்தனம் பாடணும். இந்தியான்னு பாடவே கூடாது, காரி துப்பிடணும் அதை.
தமிழ் தாய் வாழ்த்து பாட
அதே போல ஒரு வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்பு தியானம் இருக்கணும், யாகம் செய்யணும்.
யாகம் நடத்திட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்.
யாகம், ஆமா ஆமா ஆமா. நீங்க காப்பரிச்சின்னா வீட்டு ஒரு யாகம் வளர்த்தணும். ஓம குண்டாயிரம் போட்டு நீங்க அதை இதெல்லாம் சொல்லி வளர்த்தணும். ஒருவரை ஒருவரை பார்த்து கொள்ளுகிற பொழுது நமஸ்தே சொல்லணும். இப்படி சமஸ்கிருத கலாச்சாரம், ஆரிய கலாச்சாரம் அத்தனையும் அந்த டிஏவி ஸ்கூலுக்கு வந்துருச்சு. டிஏவி ஸ்கூலுக்கு முகலாயர்கள் வரலாறு அழிக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது.
வந்துருச்சு.
சத்ரபதி சிவாஜி வரலாறு தான் சொல்லணும். முகலாய வரலாறு சொல்லவே படிக்கவே கூடாது.
படிக்கவே கூடாது.
இப்ப முகமதியர்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்படவே மாட்டார், கிறிஸ்தவர்கள் சேர்க்கப்படவே மாட்டார்.
புலால் உண்ணக்கூடாது. நல்லா கேட்டுங்க குழந்தைகள்.
புறால் உண்ணக்கூடாது,
ஆமா, புறால் இல்லை, புலால், அதாவது மாமிசம் சாப்பிடக்கூடாது. அப்ப இந்த குழந்தைகள் சனாதனத்தை தூக்கி பிடிப்பதற்காக உருவாக்கப்படுகிற இடமா எது மாறி போச்சு? அந்த டிஏவி மாறி போச்சு. இந்த டிஏவியில வட இந்தியாவுடைய சிலபஸ் தான் இங்கே வருது.
Central syllabus.
அது பூரா என்ன? சமஸ்கிருத சிலபஸ். அப்போ இதுல இதை படித்து வருகிறவர்கள் தான் ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக, ஐஎஃப்எஸ் ஆக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த திரைப்படத்துறையில என்ன நடக்க போகுது?
இப்போ அந்த விஷயம் வந்து அவங்களோட முன்னாடி அனுபவத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்ப சொல்றதுக்கான வாய்ப்பு என்ன?
இல்லை, இப்போ ஏன் சொல்றாங்கன்னா பப்ளிசிட்டிக்காக அல்ல, இதுதான் திரைப்படம்.
பப்ளிசிட்டிக்காகவா?
கதை இல்லை, கதை இல்லை, தமிழ் கலாச்சாரம் இல்லை, பண்பாடு இல்லை, இலக்கியம் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
இல்ல
எது இருக்கு? கவர்ச்சி மட்டும்தான் இருக்கு. கவர்ச்சி.
கவர்ச்சி மட்டும்தான்
நீங்க கவர்ச்சி எப்படிங்க? இப்போ ஒரு பெரிய தலைவர் உருவாயிட்டாரு சினிமாவில் இருந்து. யாரு? விஜய். என்ன பாட்டு? கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிக்கிறார். என்ன பாட்டு? கொக்கோ கோலா பிரவுனு கலருடா, என் அக்கா புள்ள அதே கலருடா. யார் இது? தலைவர் பாடுறாரு. அவர் முதலமைச்சரா இல்லையா? ஆக போறாரு இல்லையாமா?
ஆக்கிருவாங்க
முதலமைச்சர் வேட்பாளர். அவர் வேட்பாளரால முதலமைச்சர் ரேஸுக்கு வந்துட்டாரு. எடப்பாடி முதலமைச்சர் ரேஸு, ஸ்டாலின் முதலமைச்சர் ரேஸு. விஜய் எங்கிருந்து வர்றாரு?
சினிமா துறையில்.
திரைப்படத்துறையிலிருந்து வர்றாரு. இப்போ நீ கவர்ச்சி இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்ன தெரியுமா? ஒரு பள்ளி கல்வி துறையே ஒரு விளம்பர படம் எடுத்திருக்கு. மாணவர்களுக்கு, மாணவர் மாணவிகளுக்கு வகுப்புல ஒரு பாடம் நடத்துவதாக ஒரு விளம்பரம் படம் எடுத்திருக்கு. அந்த சகோதரி எதில் நடிச்சவளா?
18+
நீலப்படத்தில் நடிச்சவளாம். அப்போ திரைப்படம் எங்க வந்து சேருது? குழந்தைகள்கிட்ட வந்து சேருகிற பொழுது எப்படி வந்து சேருதுன்னு பாருங்க. இதை பத்தி எந்த அக்கறையும் இந்த அரசுக்கோ அமைச்சருக்கோ முதலமைச்சருக்கோ முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகளுக்கோ திரைப்படத்துறை சார்ந்த அரசு துறை தணிக்கைத்துறை யாருக்குமே இதை பற்றி அக்கறை இல்லை. கேரளாவில் இருந்து தொலைச்சிருவோம், கன்னடத்துல முடியாது, ஆந்திரா அவன் பூரா தெலுங்கு தேசியவாதியா இருக்கான் சினிமாக்குள்ள. இன்னொரு விஷயம் எப்படின்னா, தமிழ்நாட்டிலிருந்து போகிற தொழில்நுட்ப கலைஞர்களோ துணை நடிகர்களோ எல்லாருமே எங்கே போய் சேரணும்? ஆந்திரா போனால் ஆந்திராவில் இருக்கக்கூடிய திரைப்பட ஊழியர்கள் சம்மேளனத்தில் மெம்பர் ஆகணும். அவனுக்கு சந்தா கட்டணும். அவனுக்கு சந்தா கட்டணும்.
சந்தா கட்டணும்.
நீங்கள் இங்கிருந்து போகிற ஆட்கள் அத்தனை பேருமே தெலுங்கு, கன்னட, மலையாள இத்தனை நிறுவனங்களிலும் அவர்கள் அங்கே பதியணும். அப்போது இந்த திரைப்படம் சார்ந்த ஆட்கள் முதலீடு, அந்த முதலீடு சார்ந்து திருப்பி முதலீடை எடுப்பதற்காக கவர்ச்சி தான் முதலிடம். அதைத்தான் அந்த தயாரிப்பாளர் சொல்றாரு, நீ கவர்ச்சி உடையோட வரணும், கவர்ச்சியா நடிக்கணும், அப்பதான் என்னுடைய பணம் கவர்ச்சியா திரும்பி வரும்.
கவர்ச்சினாலுமே கருப்பா இருக்கிறதுல சில்க் சுமிதா அவர்களை தான் நம்ம சொல்லுவோம். இவங்களும் கிட்டத்தட்ட கருப்பு இதனாலே நிராகரிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. ஆபாசத்தை எப்படி எந்த வழியிலுமே அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்களா சினிமா துறையில?
இல்லைம்மா, அதாவது திரைப்படம் என்னன்னு கேட்டா மலிவான ஒரு உணர்ச்சிகளை, பாலின உணர்ச்சிகளை தூண்டுகிறதா சினிமா. இது சினிமாவில் பெரிய பெரிய கலைஞர்கள், நீ சத்யஜித் இருந்தார், இப்போ சத்யஜித்ரா அளவுக்கு படம் எடுக்கிறான்?
இல்ல,
இல்லை. இப்போ படம் எடுக்கிறதுக்கு யார் வர்றா? அட்லின்னு ஒருத்தர் வர்றார். பிட்டு படம் டைரக்டர் தான் அவர், அட்லி. லோகேஷ் கனகராஜ் எத்தனை படம் எடுத்திருக்கான், யார்கிட்ட உதவி இயக்குனராக இருந்திருக்கான்? எல்லா 10 படத்தில் 10, ஒரு படத்துக்கு 200 சீனுமா, 200 சீனில் 185 சீனை பல படங்களில் பிட்டு படங்களை திருடுறது. இவர்கள் தான் காப்பி.
காப்பி அடித்து
சொந்தமாக கிரியேட்டிவ் இல்லை, சொந்தமாக எதையும் உருவாக்குவதில்லை. கலை என்பது மனிதர்களுடைய உறவுகளுடைய கலவை தான் திரைப்படத்துக்கான கரு. லோகேஷ் கனகராஜ், அட்லி, இப்படி பல பேர் எடுத்துட்டீங்கன்னா பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள். இவங்களுக்கு சம்பளமே 100 கோடி. ஏன் நீங்கள் இப்போ அந்த தயாரிப்பாளர் சொல்லுவது தான், நீங்கள் திரைப்படத்துறை என்பது கவர்ச்சியை புகுத்தி நீங்கள், அதாவது திரைப்படம் வந்த புதுசில் ஒரு 50-60 ஆண்டுகால வரலாறு நான் சொல்கிறேன். சிஐடி சகுந்தலாலின்னு படமே ஓடாது. அந்த அம்மா அப்படி குழுக்கள் நடனம் ஆடும், கவர்ச்சி.
கவர்ச்சி.
அப்புறம் ஜெயமாலினி, ஜோதிலட்சுமி, அப்புறம் சிலுக்கு சுமிதா. இப்போ சிலுக்கு சுமிதாவுக்கு நடுவில் யார் வந்தாங்க? தமன்னா குமன்னா, தமன்னா அனுஷ்கா, எல்லா டான்ஸுகள்.
இலியானா
ஈலியானாலாம் எனக்கு இப்போ அடுத்த தலைமுறை தெரியல. இது இவர்கள் இருந்தால்தான் அந்த படம் ஓடுங்கிற நிலைமைக்கு இந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் கொண்டு வந்துட்டாங்க. சில்க்கு கால் சீட்டு தான் படம் வித்துரும், ஜெயமாலினி கால் சீட்டு தான் படம் வித்துரும். இப்போ ஒரு பாட்டுக்கு ஒரு டான்ஸ் யாரு? மும்தாஜ், மும்தாஜ், கும்தாஜ். இப்போ இவர்களெல்லாம் நீங்கள் திரைப்படத்துறைக்கு தேவையான கவர்ச்சி கருவூலங்கள். அப்போ அந்த திரைப்பட தயாரிப்பாளர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? இதை சீர்படுத்தக்கூடிய கர்நாடகாவோட அமைப்பு இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது. இங்கே தமிழர்களுக்கான கலாச்சாரத்தை பண்பாட்டை காக்கக்கூடிய எந்த அமைப்புகளும் இல்லை.
கிடையாது.
எல்லாமே சிக்கி சீரழிஞ்சு சின்னாமண்ணப்பட்டு போனதுனால தான் தமிழ் பாடுவதற்கு நடிகைகள் தமிழச்சி இல்லை, நடிப்பதற்கு இல்லை.
எந்த துறைக்குமே தமிழச்சிகள் பற்றாக்குறை தமிழ்நாட்டில். இது தமிழர்களை கண்டிக்கக்கூடிய, தமிழர்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு வெகுஜன அமைப்பு. அரசியல் சாராத படித்தவர்கள், பண்பாளர்கள், பேராசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்களை கொண்ட ஒரு சமூக, பெண்களை கொண்ட, பெண்கள் விரிவுரையாளர்களை கொண்ட ஒரு சமூக அமைப்பு நிறுவப்பட வேண்டும். அதுதான் சமூகத்தை கண்காணிக்கப்பட வேண்டும். கர்நாடகாவில் இருக்கு, கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, எல்லா நாட்டிலையும் இருக்கு. அவரு இல்லை.
தமிழ்நாட்டுல இல்ல.
ஏன்னா இன்னைக்கு அண்ணாதுரை, அப்பம் பேர் தெரியாத அண்ணாதுரையும் கருணாநிதியும் இந்த அரசியலுக்கு வந்தார்களோ, அரசியலுக்கு வரும்போது எதை கூட்டிட்டு வர்றான்? சினிமாவை கூட்டிட்டு வர்றான், கழிசடைகளை கூட்டிட்டு வர்றான், கவர்ச்சிகளை கூட்டிட்டு வர்றான், கோடம்பாக்க கழிவறைகளை கூட்டிட்டு வர்றான். வந்த பிறகு இப்ப கடைசியா கழிவறையில போய் நிக்குது தமிழ்நாட்டு அரசியல். என்டிடிவிலேருந்து வந்திருக்காங்க விஜய் கிட்ட பேட்டி எடுக்கிறது. ஆஃப் கேமரா. என்ன கேமரா?
Off camera.
ஆமா, இனிமே குவார்டர் கேமரா, கட்டிங் கேமராவுக்கு வந்துடும். எல்லாம் ஓரமாக வச்சிருங்க கேமராவை. நான் பேசுறதை எழுதிட்டு போங்க. யார் சொல்லிட்டாராம்?
விஜய் சொல்றேன்.
விஜய்னு சொல்லாதீங்கம்மா, முதலமைச்சர்மா, அடுத்த முதலமைச்சர். முன்ன அதாவது பழைய முதலமைச்சர் என்ன சொல்லுவோம்? எக்ஸ் முதலமைச்சருங்குவோம். இப்போ இவர் எதிர்கால முதலமைச்சர் வேட்பாளர் தானே. அப்போ இவர் அதெல்லாம் நீங்கள் தான் குண்டக்கு மண்டக்கு பேசி லைவாக பார்த்து காரி துப்பிட்டு போயிடுவான். எனக்கு ஒன்றுமே தெரியாது. நல்லா டான்ஸ் ஆடுவேன். திரிஷா காமிங்க டான்ஸ், திரிஷா படத்தை ஒட்டி வச்சாலும் டான்ஸ் ஆடிடுவேன். கீர்த்தி சுரேஷ் படத்தை ஒட்டி வச்சாலும் டான்ஸ் ஆடிடுவேன். ஆள் இருக்கணும் கூட அவசியம் இல்லை.
ஆக கவர்ச்சி தான் எல்லாமே.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ இதுதான் தமிழ் திரை உலகம். ரஜினிக்கே மார்க்கெட் இல்லை, ரஜினிக்கே மார்க்கெட் இல்லை.
தமன்னாவை காட்டினாதான் ஓடும்.
ஆஹா, காவாலா பாட்டு தொண்டம்பூரா அப்படியே கிறக்கத்தில் இருக்கான். தொண்டம்பூரா காவாலா படத்தை, அந்த படம் வரும் எப்பயா காவாலா வரும்? இந்த காவாலாவில் கொண்டு போய் தமிழ் காவாலாக்களை நிறுத்திட்டு போயிட்டான். அப்போ இது போன்ற தயாரிப்பாளர்கள் நடிகளை பார்த்து கவர்ச்சியுடையோடு வா, இல்லைன்னா கவர களைஞ்சிட்டு வான்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு தமிழ்நாடு தயாரான நிலையில் இருக்கு.
தவறில்லை. இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.